வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுகிற பாருங்க. நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கஸ்டமர் லொகேஷன் கேட்குறீங்க. வேலூர் மாவட்டம் காட்பாடி, சித்தூர் bus stand V I T college போகிற பழைய காட்பாடியில் மட்டும் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம யூடியூப் சேனலில் லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் வேலூர் காட்பாடின்னு போட்டால் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வண்டி போகணும்னா ரெண்டு வண்டி பார்க்க போகிறோங்க. ரெண்டு வண்டியுமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. லக்ஸரி வண்டிங்க. ரெண்டு வண்டியுமே லக்ஸரி வண்டி தான். தரமான வண்டி தான். லோ கிலோ லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த ரெனால்டு கிவிட். இது டீட்டெயில் சொல்லிட்டு பாருங்க. ரெனால்டு கிவிட் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு single owner, A C, power steering, power window, central lock வந்துடும். நாலு டயருமே ஆவரேஜ் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும். ரெண்டு டயர் ஃப்ரண்ட்டில் மட்டும் நியூ போட்டிருக்காங்க. பேக்கில் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. வண்டி தரமாக இருக்குது. இது option A C, power steering, power window, central lock வந்துடும். சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். வண்டி தரமான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு வெளி மார்க்கெட்டில் மூணே லட்சம், மூணு லட்சம் வரல வித்துருக்காங்க. நம்ம பாலாகாசில் ஒரு குறைஞ்ச விலையில தான் கோட் பண்ணுறோம். ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். அதுவும் பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக குறைச்சி பேசிக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணிக்கோங்க. இது டீட்டெயில் மறுபடியும் சொல்லிடுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு single owner, single air bag வந்துடும். தரமான வண்டி. முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கஸ்டமர் சிங்கிள் ஓனரில் லோ மைலேஜ் வண்டி கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி அப்டேட்ல வந்திருக்கு. இப்போ என்னோட இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் செக் பண்ணிடலாம். பாருங்க, வண்டி குவாலிட்டி பாருங்க. ரெண்டு வண்டியுமே தரமா இருக்குங்க. ரெண்டு வண்டியுமே சிங்கிள் ஓனர் தான். அதுலேயும் சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். இதுலேயும் ஏர் பேக் வந்துடும். வண்டி தரமான வண்டிங்க. வண்டி குவாலிட்டியான வண்டி. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. முப்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் டிரைவருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டி. ஆல்ரெடி ஒரு ரெண்டு நாள் குவிட்டு போட்டோம். போட்டு ஒரு மணி நேரத்துல இது லோக்கல் கஸ்டமரே எடுத்துட்டாரு. வண்டி தரமான வண்டி, அப்டேட்ல இருக்கு. ரெனால்டு கிவிட்டு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டிங்க இது. அது ரெண்டு ஓனர் வண்டி கொடுத்துருந்தோம். இது சிங்கிள் ஓனர் வண்டி. ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்ல ரெண்டுமே new tyre, new brand tyre தான் போட்டிருக்காங்க. ஜேகே டயர் போட்டிருக்காங்க. பேக்கில் மட்டும் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது. இந்த டென்ட்டு, கிராச்சஸ் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தா கஸ்டமர்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி பத்தொம்பது கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இன்னும் அந்த கவர் கூட பிரிக்கல. ஒரு லோ மைலேஜ் தான் ஓடி இருக்கு. இன்டீரியர்லாம் பாருங்க, செம லக்ஸரியாக இருக்குது. செம நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு கஸ்டமர். ஒரு தரமான வண்டி தாங்க கொடுப்போம். வண்டி எப்பவும் சரியில்லாத வண்டி பாலாகாசில் எப்பவும் வீடியோ பண்ண மாட்டோம். கஸ்டமர் கொடுக்க மாட்டோம். ஏன்னா நீங்கள் வேணுங்க. நீங்கள் நல்ல வண்டி எடுத்துன்னு போனால் தான் அடுத்த முறை இன்னொருத்தர் அனுப்பிச்சு நீங்கள் வண்டி. நிறைய கஸ்டமர் அது மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அதனால தான் நம்மகிட்ட தொடர்ந்து வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. தரமான வண்டி மட்டும் தான் கொடுக்கணுங்க. அந்த சரியில்லாத வண்டி விலை குறைவாக கொடுக்குறது, சரியில்லாத வண்டி எப்பவுமே கொடுக்க மாட்டோம். நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் தான் கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்து கொடுப்போம். ஒரு பியூர் பெட்ரோல் வண்டிங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. சிங்கிள் ஏர் பேக் வந்திருக்கு. வண்டி ஒரு தரமான வண்டி. ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல மைலேஜ் கிடைக்கும். அந்த வண்டியெல்லாம் நல்ல மைலேஜ் கிடைக்கும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி தான். ரெனால்டு குவிட்டு வண்டி தரமான வண்டி. நேரில் வாங்க, செக் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்துடுங்க. வண்டி வேணும்னா நேரில் வாங்க. ஃபோன்லேயே எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா சொல்ல முடியாதுங்க. கஸ்டமர் நேருக்கு நேராக விடுறோம். தாராளமாக நீங்களே பேசின்னு எவ்வளோ உங்களால் பெஸ்ட்டாக குறைக்க முடியுமோ குறைச்சி எடுத்துக்கலாம். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. ரெனால்டு கிவிட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்ரெடி போட்ட வண்டி ஒரே நாளில் சோல்டுங்க. அந்த வண்டி முடிஞ்சது. இந்த வண்டி அப்டேட்டில் வந்துருக்கு. ரெனால்டு கிவிட்டு ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம், ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு சிங்கிள் ஓனர். தாராளமாக நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிட்டாங்க. மூணு லட்சம், மூணே லட்சம், மூணு முப்பதுல தான் போட்டிருப்பாங்க. நம்ம கோட் பண்ணுறதுல ரெண்டு தொண்ணூத்தஞ்சு தான். அதுவும் பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பாருங்கள், மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு சிங்கிள் ஓனருங்க. இது பதினாறுக்கு சிங்கிள் ஓனர். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு சிங்கிள் ஓனர் தான். ரெண்டு நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. ரெண்டு ரெண்டு வண்டி ரெண்டு பேக் ரெண்டு டயர் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. இந்த வண்டியிலும் டென்ட் கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கிறது. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடும். சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. இன்னைக்கு மூணு லட்சம் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்செல்லாம் பாருங்கள். வீடியோ தாராளம் நீங்களே பாருங்கள். அபோவ் மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் போட்டிருக்காங்க. நம்ம கோட் பண்ணுற விலையே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபா கஸ்டமர் கேட்டார் சார், அவ்வளோ போதும்னு சொல்லியிருக்கோம். ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, அதுலேயும் ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி முடிச்சு கொடுக்குறேன். வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. இன்றைக்கி மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் எல்லாம் போட்டிருக்காங்க. வண்டி எல்லாம் பாருங்கள். இதுலேயும் ஏர் பேக் வந்துடுங்க. இதுலேயும் ஏர் பேக் வந்துடும். பவர் விண்டோஸ் வந்துடும். நேரில் வாங்க, சென்ட்ரல் லாக் வந்துடும். டபுள் கீ இருக்குது. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் நல்ல மைலேஜ் கிடைங்க. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி. வண்டி நல்லா தரமாக மெயின்டைன் பண்ணலாம். இதுவும் லோ மைலேஜ் தான் வண்டி இருக்குது. விஎக்ஸ்ஐ ஆப்ஷனுங்க, எல்எக்ஸ்ஐ கூட கிடையாது. விஎக்ஸ்ஐ ஆப்ஷன் தான். ரெண்டு வண்டியுமே தரமான வண்டி தாங்க. எந்த வண்டி வேணுமோ உங்களுக்கு கால் பண்ணிட்டாங்க. நேரில் வந்து செக் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு குவாலிட்டியான வண்டிக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். வண்டி வருது, உடனே சோல்ட் ஆகுது. தரமான வண்டி கொடுக்குறோம். உடனுக்குடனே வியாபாரம் பண்ணுறோம். உங்களுடைய சப்போர்ட் எப்பவும் இருந்துகிட்டு இருக்குது. உங்களுடைய ஆதரவால் தான் உடனுக்குடனே சோல்ட் அவுட் பண்ணுறோம். நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் சேனலில் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்ல கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்குங்க. தரமான வண்டி மட்டும் தான் குறைஞ்ச விலையில் கொடுத்துட்டு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறைய வண்டி வருது. மறுபடியும் சொல்லிடுவாங்க, ரெனால்டு கியூட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு சிங்கிள் ஓனர் தான். நாற்பத்தி ஒம்பதாயிரம் கிலோ முப்பத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறோம். மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு சிங்கிள் ஓனரு. ரெண்டு வண்டியிலையும் இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. ரெண்டு வண்டியிலும் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் இன்சூரன்ஸ் கிடையாது. ரெனால்டு கியூட்டிலும் இன்சூரன்ஸ் கிடையாது. மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறோம். ஒரு சின்ன வித்தியாசம் தான் நெகோஷியபிள் ஆகும், ரொம்ப ஆகாதுங்க. ரெண்டுமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குது அப்டேட்டில் காமிச்சிடலாம். டாடா இண்டிகா அப்டேட்டில் இருங்க. இந்த ரிட்ஸு முடிஞ்சது, மாருதி ரிட்ஸு முடிஞ்சிச்சுங்க. டாடா இண்டிகா அப்டேட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு லட்சம் சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் வண்டி தான். வண்டி குவாலிட்டி பாருங்கள், வண்டி தரமாக இருக்குங்க. நம்மகிட்ட எப்பவும் பெஸ்ட்டாக இருக்கும். மூணு ஓனர் நாலு ஓனர்லாம் விலை சொல்லாமல் போடுற ஆள் நமக்கு கிடையாது. மூணு ஓனர்னு சொல்கிறது கிடையாது. விலை மட்டும் குறையா கொடுக்குறேன்ட்டு அப்புறம் மூணு ஓனர் நாலு ஓனர்னு சொல்கிறது கிடையாது. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாரு கஸ்டமர். நேரில் வாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. வண்டி எப்படி இருக்குது பாருங்கள்.
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி தரம் பாருங்க. நாலு நியூ பிராண்ட் டயருங்க. இந்த டயரே இருபதாயிரம். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது, எஃப்சி லைவில் இருக்குது, ஏசி ஒர்க்கிங் கூட இருக்குது. ஒன்று முப்பத்தஞ்சு கேட்குறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஆல்ரெடி இந்த வீடியோ போயிட்டு இருக்கு. டாடா மான்சா. டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. எல்லாமே சிங்கிள் ஓனர் தான் போட்டிருக்குங்க இன்னைக்கு. குவிட்டு சிங்கிள் ஓனர் தான், Alto eight hundred single owner தான், இண்டிகா சிங்கிள் ஓனர் தான், டாடா மான்சா சிங்கிள் ஓனர் தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு single owner, A C, power steering, power window, Quadra jet engine வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஆல்ரெடி ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாரு. ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணலாம். நேரில் வந்து பாருங்கள். ஒரு தரமான வண்டி வேணும்னா நேரில் வாங்க, செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் பேசி எடுத்து கொடுக்குறேன். பெஸ்ட்டாக கொடுத்துருங்க டாடா மான்சா இன்றைக்கி. குவாலிட்டியான வண்டிங்க நம்ம சொல்கிறது. வண்டி தரமான வண்டி. சும்மா எடுத்துன்னு போயிட்டு அது பண்ணால் அது பண்ணலாம் கிடையாது. எடுத்துன்னு போனோமா அப்படியே யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்து பாருங்கள், அப்டேட்டில் ஜென் எஸ்டியில் வந்துருங்க. ஜென் எஸ்டியில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு சிங்கிள் ஓனருங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு சிங்கிள் ஓனர் தான். ஒரு சின்ன சின்ன ஒர்க் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு. தொண்ணூத்தஞ்சாயிரரூபா கொடுத்துடலாங்க அந்த வண்டி. நேரில் வந்து பாருங்கள். ஒரு பத்து ரூபா ஒரு பத்து ரூபா எஃப்சி வச்சிங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்துடலாம். விஎக்ஸ்ஐ வேரியன்ட் தான். A C, power steering, power window வந்துடும். சிங்கிள் ஓனர் தான், ஒரே ஒரு ஓனர் தாங்க. மாருதி மாருதி ஜென் எஸ்டிலோ ஒரே ஓனர் வண்டி தான். தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம். ஒன்று பத்து கேட்குறாரு கஸ்டமர். ஒரு தொண்ணூத்தஞ்சாயிரரூபா கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பத்து லாஸ்ட்டு, பதினொன்று ரிஜிஸ்ட்ரு, ரெண்டு ஓனருங்க. குவாட்ரா ஜெட் தான். அருமையான வண்டிங்க. இந்த வண்டி உண்மையிலே மிஸ் பண்ணிட்டாதீங்க. ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தான் கோட் பண்ணியிருந்தோம். ஒரு ஒன்று எழுபத்தஞ்சு இல்லை ஒரு ஒன்று அறுபத்தஞ்சு ஃபிக்ஸடாக கொடுத்துடலாங்க. இந்த வண்டி ஆஃபர் ப்ரைஸாக போடுற இந்த வண்டி ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கிடைக்கும் ஃபிக்ஸட் ப்ரைஸாக. வேணுன்றவங்க நேரில் வந்து எடுத்துக்கோங்க. டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பத்து லாஸ்ட்டு, பதினொன்று ரிஜிஸ்ட்ரு, குவாட்ரா ஜெட்டின் அவர் ஐஏபிஎஸ் வந்துடும். ரெண்டுமே நியூ பிராண்ட் தான். Touch screen set, reverse camera எல்லாமே இருக்குது. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா ஃபிக்ஸட் ப்ரைஸாக கிடைக்கும் அந்த வண்டி. பார்கெயின் ஆகாதுங்க, பார்கெயின் கேட்காதீங்க. தாராளமாக நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டாங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கிடைக்கும். டாடா Manza touch screen set, reverse camera இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது அந்த வண்டியில். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பாருங்க, தாராளமாக அந்த ஒரிஜினல் பாடியில் இருக்குது, ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது, தரமாக இருக்குது. நேரில் வந்துங்க செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஜென் எஸ்ஸில் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓட்ட பழக்கத்தை நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் பார் இருங்க. ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம். கஸ்டமர் ஒன்று பத்து கேட்டு விட்டு போயிருக்காரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன சின்ன டச்சப் டச்சப் ஒர்க் மட்டும் பண்ணி நீங்கள் எஃப்சி எடுத்துக்கலாம். உங்கள் பேரில் மாற்றிக்கலாம். ரெண்டாவது ஓனரை விஎக்ஸ்ஐ ஆப்ஷன் தான். A C, power steering, power window வந்துடும். ஒரு டூ வீலர் ப்ரைஸ் தாங்க இந்த வண்டி கோட் பண்ணியிருக்கோம். வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம் இந்த வண்டி. நேரில் வாங்க, அதுலேயே என்ன முடிஞ்சால் பேசி பண்ணி தருவாங்க. நேரில் வாங்க. லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றிங்க.